வாழ்க்கை என்பது சோதனைகளால் நிரம்பியுள்ளது. ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி வாழ்க்கை பாதை உள்ளது. அந்த பாதையில் நாம் முன்னேறும்போது பலர் வாழ்த்துவார்கள். சிலர் விசாரிக்காமலே பார்த்துவிட்டு செல்லலாம். ஆனால் சிலர் மட்டும் நம்மை அவமதிக்கவும் மனதை புண்படுத்தவும் முயல்கின்றனர். இத்தகைய சந்தர்ப்பங்களில் நாம் எப்படி பதிலளிக்க வேண்டும், என்ன செயல்பாடுகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதை கவனமாக புரிந்துகொள்வது அவசியம். மனதை நிலைநிறுத்திக்கொள். முதலில் ஒருவர் உன்னை அவமானப்படுத்தும்போது உடனே பதிலடி கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. அவமானப்படுத்தும் வார்த்தைகள் நம்மை வெகுவாக பாதிக்கக்கூடும். ஆனால் உணர்ச்சிகளில் மூழ்கி பதிலளிப்பது நம்மை மேலும் பாதிக்கக்கூடும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி சிந்தித்த பின்தான் செயல்பட வேண்டும். அமைதி என்பது பல சமயங்களில் மிகச் சக்தி வாய்ந்த பதிலாக அமைகிறது. உண்மை எனது பக்கம் என்பதை நம்பு. அவர்கள் சொல்வதைக் கேட்டு நீங்கள் உங்கள் நம்பிக்கையை இழக்க வேண்டாம். யாரோ ஒருவர் உங்களை குறைத்து பேசுகிறார்கள் என்பதற்காக நீங்கள் குறைவானவராக மாற முடியாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் நாயகர். உங்கள் முயற்சியும் உங்கள் நெறிமுறைகளும் உண்மையாக இருந்தால் பிறர் சொல்வது உங்களை பாதிக்க முடியாது. எதிர்வினை கொடுப்பதற்கான சரியான நேரத்தை தேர்வு செய். அவமானம் ஒரு தடுமாற்றமாக இருக்கலாம். ஆனால் அதற்கான பதிலை உடனே கொடுக்காமல் விட்டுவிட்டு பிறகு பேச்சு வழியாகவும் உங்கள் செயலால் காட்டியும் பதில் கூறலாம். உங்கள் செயலில் உயர்வு மற்றும் நாகரிகம் இருந்தால் மற்றவர்கள் தானாகவே உங்கள் தரத்தை உணர்வார்கள். அவமானத்தை வாய்ப்பாக மாற்றிக்கொள். உங்களை அவமானப்படுத்தும் நபர்கள் சில நேரங்களில் உங்கள் பலவீனங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரலாம். அதை தவறாகவே எடுத்துக்கொள்ளாமல் அதை நீங்கள் வளர வேண்டிய பகுதியாக பாருங்கள். நீங்கள் இன்னும் சிறப்பாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்வது உங்களை உயர்வுக்கு எடுத்துச் செல்லும். உங்கள் வெற்றியே உங்கள் பதில். சமூகத்தில் பல வெற்றியாளர்கள் ஆரம்பத்தில் அனைவராலும் திருத்தப்படக்கூடியவர்கள், கிண்டலுக்கு உள்ளானவர்கள், சில நேரங்களில் தூற்றப்பட்டவர்களாக இருந்துள்ளனர். ஆனால் அவர்கள் விடாமுயற்சி, உறுதி மற்றும் மனத்தைரியத்தால் அனைவரையும் வியக்க வைத்தனர். உங்களையும் அவமானப்படுத்தியவர்களுக்கு பதிலாக உங்கள் சாதனைகள் பேச செய்யுங்கள். வெற்றியின் சத்தம் அவமானத்தின் கூச்சலையெல்லாம் மூடக்கூடியது. மன்னித்துவிடும் மனதுடன் இரு. மன்னிப்பு என்பது பலவீனமல்ல. அது ஒருவருடைய உள்ள நலனையும் மன அமைதியையும் உறுதி செய்யும் ஒரு வலிமையான செயலாகும். உங்களை அவமானப்படுத்தியவர்களை மன்னிப்பது சுலபமல்ல.
ஆனால் நீங்கள் அந்த பயணத்தில் செல்லும்போது உங்கள் மனது சுத்தமாகி தாழ்வும் கோபமும் இல்லாத நிலையில் நீங்கள் முன்னேற முடியும். உங்கள் வட்டத்தை மாற்றிக்கொள். நீங்கள் அச்சப்படாமல் உங்கள் உண்மையான முகத்தை வெளிக்கொண்டு வர முடியாத இடம் உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக அமையும். அவமானப்படுத்தும் நபர்கள் மீண்டும் மீண்டும் உங்கள் வாழ்வில் வருவது நீங்கள் அனுமதித்தால் மட்டுமே. அவர்களை விலக்கி உங்களை மதிக்கும், உற்சாகம் தரும் நல்ல மனதுள்ள மனிதர்களின் நட்பை தேர்ந்தெடுங்கள். அவமானம் என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி. அதனை தவிர்க்க இயலாது. ஆனால் அதை எப்படி எதிர்கொள்கிறோம் என்பதே முக்கியம்.
Hi hello viewers, this video sponsor by BuyMote. இவங்க கிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள், கிராசரிஸ், ஹெல்த் ப்ராடக்ட் அந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட் வந்து பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான இடத்துல இருக்குது. அது இல்லாமல் நமக்கு இந்த டோர் டெலிவரி ஆப்ஷனோட இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும்.